Viewers, welcome to Aadhira's kitchen. நான் இன்றைக்கி கெட்ட சக்தியை வீட்டுக்குள் வரவிடாமல் தடுக்கும், negative vibrations உள் இழுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தலைப்பு போட்டிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சை மரத்தால் இதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக பண்ண முடியும். ரொம்ப சுலபமான ஒரு வழி இது. நம்ம வந்து எளிய ஒரு வழிபாடு இது. நீங்கள் வந்து வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போடணும்னு நினச்சேன். இப்போது என்ன பண்ணணும்னு பாருங்கள். நம்ம வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணுறோம் பாருங்கள். அன்னைய தினத்தில் இதை செஞ்சால் ரொம்ப ரொம்ப பலன் ரெட்டிப்பாகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் வந்து நான் குங்குமம் எடுத்து வச்சுருக்கேன், மீனாட்சி குங்குமம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை குறுக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த பழத்தை வந்து நடுவில் கட் பண்ணணும். நம்ம நீட்டாக கட் பண்ணுற போகிறீங்க, நடுவில் குறுக்கால கட் பண்ணி ரெண்டாக ஆக்கி இது மாதிரி வச்சுக்கணும். நம்ம வந்து வீட்டில் பூஜைக்கு வந்து ஏற்பாடு பண்ணுவோம் பாருங்கள், அந்த டைமில் இதையும் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, சாமிக்கு நல்லா பூவெல்லாம் போட்டு திரியெல்லாம் போட்டு பூஜை சாமான்லாம் நம்ம தொலைக்கி வச்சுருவோம். அதை மாதிரி அதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அது கூடவே இந்த குங்குமத்தையும் இந்த மாதிரி எலுமிச்சை மரத்து மேலே நல்லா பூசி ரெடியாக வச்சுக்கணும். இதையும் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கூட அந்த ஓரம் தெரியாத அளவுக்கு குங்குமத்தை பூசிடுங்க. இது ஏன் இதை நான் செய்ய சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம் வந்து தேவக்கனின்னு சொல்லுவாங்க, அப்புறம் வெற்றிக்கனின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சம்பழம் வந்து அவ்வளவும் நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட வைப்ரேஷன், நம்ம கெட்ட சக்தியை, நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை ஆற்றல், இதை எல்லாத்தையும் அது வந்து இழுத்துக்கும். அதனால தான் வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து சாமிக்கு வந்து ரொம்ப உகந்த பழம்னு சொல்லுவாங்க. அதை நம்ம இந்த மாதிரி செய்யறதுனால நம்ம வீட்டில் ஆற்றல் பலன் எல்லாமே அதிகரிக்கும். இந்த மாதிரி நல்லா பூசி தயாராக வச்சுக்கோங்க பூஜைக்கு முன்னாடி. அப்போ என்ன பண்ணணும்னு நம்ம பார்த்தோம்னா, இதை மாதிரி பூஜை பண்ணும்போது கற்பூரம் காட்டுவோம் பாருங்கள் சாமிக்கு. அந்த கற்பூரம் காட்டுற காட்டி முடித்தோடனே நம்ம அந்த தட்டையோ இந்த கற்பூரம் காட்டுறதையோ நம்ம கீழே சாமிக்கு வைப்போம். அப்போ சாமிக்கிட்ட வைக்கும் போது இந்த பழத்தை என்ன பண்ணணும்னா, எடுத்து ரெண்டு சா கற்பூரத்தில் மேலே நம்ம குலதெய்வம் எந்த சாமியோ அதை வேண்டிக்கோங்க. இல்லைன்னா இஷ்ட தெய்வம் உங்களுக்கு எது உங்களுக்கு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த ரெண்டு சாமியில் வேண்டிக்கின்னு நல்லா அந்த கற்பூர ஜுவாலை மேலே இதை காமிங்க. இந்த பழத்தை காமிச்சு, குலதெய்வமே என்னோடைய என்னுடைய என் எனக்கு இந்த மாதிரிலாம் கஷ்டத்தை கொடுக்குது, என் வீட்டில் இந்த மாதிரிலாம் மன நிம்மதி இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் சரியாகணும், இதோட இது இந்த ப இதை ப இந்த பழம் வைக்கிறதுனால எங்கள் வீட்டில் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு இதை செய்யுங்க வியூவர்ஸ். இதை மாதிரி செஞ்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம இதை எடுத்துகிட்டு போய் வாசப்படியில் வைக்கணும். நம்ம வீட்டு வாசப்படி எங்கே இருக்குது? தலைவாசலில் வந்து லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று நம்ம வைக்கணும். அது வைக்கும் போது பார்த்தீங்கன்னா யாராவது என்ன கெட்ட சக்தி உள்ளே வரும்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ வந்து யாராவது இந்த வெளியில் ரோட்டில் வந்து கழுப்பு கழித்து இந்த கண்ணார் சுற்றிலாம் போட்டிருப்பாங்க, ஏதேதோ செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தாண்டி வருவோம், இல்லை மெரிச்சிக்கிட்டு வருவோம். அதை வந்து இது உள்ளே வரவிடாது. அந்த நம்ம நம்ம கூட ஒட்டிட்டு வர்றது எந்த ஒரு இதையுமே இந்த எலுமிச்சம்பழம் வந்து உள்ளே வரவிடாதான். அதுக்காக தான் இதை சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வரவங்க வந்து கண்ணார் நம்ம கண்ணை அப்படி பார்த்தாங்கனாலே இது வந்து இது இழுத்துக்குமா. அது ஒரு வாரம் சென்று நீங்கள் பார்க்கும்போது அந்த பழம் வந்து வதங்கி இருக்கும், இல்லை அழுவி இருக்கும், காஞ்சி இருக்கும். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இந்த மாதிரி ஐயோ நம்மளுக்கு எவ்வளோ கண்ணார் திருஷ்டி இருந்திருக்கு பாரு, கெட்ட இது எவ்வளோ இருந்திருக்கு பாருன்னு. இதை மாதிரி நீங்கள் வந்து வாரம் வாரம் இதை மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இது எப்பவுமே கடைப்பிடிங்க. இத்தனை வாரம் அத்தனை வாரம்னு கிடையாது, எப்பவுமே இதை கடைப்பிடிங்க. இது ஆயிரம் ச பூசணிக்காய் வந்து காவு கொடுத்ததுக்கு சமமாக இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா. வீவர்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.